என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் நல்லவர். இம்மட்டும் நடத்தின எபனேசர் இனிமேலும் உடனிருந்து நடத்துவாராக. எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினொன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்திலிருந்து நோவாவின் வாழ்க்கையை குறித்து நம்மால் பார்க்க முடியும். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது: நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அவன் நீதிமானாயிருந்தான், அவன் உத்தமனாயிருந்தான், அவன் தேவனோடு சஞ்சரிக்கிறவனாயிருந்தான் என்று. இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகிறது. அவனுக்கு உண்டான வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை என்பதை எபிரேயர் பதினொன்று ஏழிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் தேவ எச்சரிப்பை பெற்றான். தேவ எச்சரிப்பை பெற்றான். என்ன எச்சரிப்பு? இனி வரப்போகிற காரியத்தை குறித்ததான வார்த்தைகள் அவனுக்கு தெரிவிக்கப்படுகிறது. இந்த பூமியை நான் அழிக்கப் போகிறேன், மனுஷனுடைய அக்கிரமத்தின் நிமித்தம், செயலின் நிமித்தம் நான் இந்த பூமியை அழிக்கப் போகிறேன். நீ அழியாதபடிக்கு, நீ காக்கப்படும்படிக்கு ஒரு பேழையை உண்டு பண்ணுவாயாக என்று அவனுக்கு தேவனுடைய வார்த்தை உண்டாகிறது. அதாவது தேவ எச்சரிப்பு உண்டாகிறது. ஒன்றை நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மை எச்சரிக்கிறார் என்றால் இனி ஒரு ஆபத்து இருக்கிறது என்று அர்த்தம். அதாவது ஒரு ஆபத்து வரப்போகிறது தேசத்தில், அல்லது நம்முடைய வாழ்க்கையிலே இனி ஒரு ஆபத்தோ அல்லது ஒரு பெரிய பிரச்சனையோ வரப்போகிறது. அதிலே நாம் தப்புவிக்கப்பட, அதிலே எவ்விதத்திலும் நாம் அகப்படாதிருக்க, நாம் பாதுகாக்கப்பட, நாம் மீட்கப்பட தேவன் நம்மை எச்சரிக்கிறார். எனவேதான் அவருடைய கடிந்து கொள்ளுதலுக்கு யார் திரும்புகிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள்.
அவருடைய கடிந்து கொள்ளுதலுக்கு யார் திரும்புகிறார்களோ அவர்கள் காக்கப்படுகிறார்கள். நான் தான் நல்லா இருக்கிறேனே, நான் தான் நீதிமானா இருக்கிறேனே, நான் தான் உத்தமனா இருக்கிறேனே, நான் தான் தேவனோடு நடக்கிறேனே என்று சொல்லி அசதியா இருக்க மாட்டான். தேவனோடு நடக்கிறவனுக்கு தான் தேவ எச்சரிப்பு. இன்று கர்த்தர் நம்மை எச்சரிக்கிறார் என்றால் நாளைய தீங்குக்கு நாம் தப்புவிக்கப்பட. இதை நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி, அவன் பயபக்தி உள்ளவனானான். இன்னும் என்னிடத்துல என்ன மாற்றம் இருக்கிறது, இன்னும் என்னிடத்துல என்ன மாற்றப்பட வேண்டி இருக்கிறது, இன்னும் என்னிடத்துல என்ன குறை இருக்கிறது. ஆமேன். இவன் தான் பயபக்தி உள்ளவனாகிறவன். நான் நீதிமான், நான் உத்தமன் இப்படி சொல்லிக்கொண்டு இருக்கிறவன் அல்ல. இன்னும் இன்னும் ஏன் தெரியுமா? தேவ எச்சரிப்பு வந்திருக்கிறது. இன்னும் அவன் பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். பேழை எப்படி செய்தான் என்று நமக்கு தெரியும். கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்து முடித்தான் என்று ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் கடைசி வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் தேவ எச்சரிப்பு பெற்றவன் அடுத்து செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? இந்த வார்த்தையின்படி செய்ய விட்டு கொடுக்க வேண்டும். தேவன் இன்று எச்சரிக்கிறார் என்றால் புரிந்து கொள்ளுங்கள். ஆதாம் ஏவாளை தேவன் எச்சரித்த போது பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்களுடைய நாளை அவர் அறிந்திருந்தபடியினாலே கர்த்தர் ஏற்கனவே வார்ன் பண்ணியிருக்கிறார், எச்சரித்திருக்கிறார். இந்த கனியை புசிக்க வேண்டாம், இதை புசிக்கிற நாளில் சாகவே சாவா என்று எச்சரித்தார். அவர் எச்சரித்தது இவர்கள் சாகக்கூடாது என்பதற்காக, இவர்கள் அந்த தீமையை செய்யக்கூடாது என்பதற்காக. ஆனால் இப்பொழுது நாம் நல்லா தானே இருக்கிறோம் என்று சொல்லி அதை அவர்கள் பொருட்டா எண்ணவில்லை. பிரச்சனை வந்தது, சோதனை வந்தது, விழுந்து விட்டார்கள். விழுந்த பிறகுதான் அவர்கள் அறிந்து கொண்டார்கள், நாம் நிர்வாணிகள். அவர்கள் போய் ஒளித்து கொண்டார்கள். அந்த பாவத்தின் விளைவை அவர்கள் சுமக்க நேர்ந்தது. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நாம் அவரிடத்திலிருந்து வாக்குத்தத்தங்களை மட்டும் கேட்கிறவர்களாக இருக்கக்கூடாது. அந்த வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்திரிக்க வேண்டுமானால் அவருடைய எச்சரிப்பை கவனிக்க வேண்டும். கர்த்தர் இன்னைக்கு எச்சரிக்கிறாரா? வலதுபுறம் இடதுபுறம் சாயும் போது வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்கிற சத்தம் நம்மால் கேட்க முடிகிறதா? அப்படி கேட்க முடியவில்லை என்றால் நாம் அவரை விட்டு ரொம்ப தூரம் இருக்கிறோம் என்று அர்த்தம். நெருங்கி வாருங்கள், திரும்பி வாருங்கள். அந்த இளையகுமாரன் தகப்பனிடத்துல திரும்பி வந்தது போல திரும்பி வந்து ஒப்பு கொடுங்கள். தேவனோடு நடவுங்கள். தேவ எச்சரிப்பை பெற்று உங்களை காத்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் எங்களை எச்சரிக்கிறது எங்களை அழிப்பதற்கல்ல, அழிவுக்கு தப்புவிக்க பண்ண என்பதை இந்த நாளிலே உணர்த்தின கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இனி பாவம் செய்யாதே என்று அந்த ஸ்திரீயை நீர் எச்சரித்தீர் ஆண்டவரே. அவள் எவ்விதத்திலும் ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்கப்படக்கூடாது என்பதற்காக ஆண்டவரே எங்களை நீர் எச்சரிக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்பி காக்கப்பட எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.